வணக்கம்.
தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட,
ஆமா வில்லினில் பாட,
வந்தருள்வாய் கலை மகளே,
ஆமா வந்தருள்வாய் கலை மகளே.
தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட,
ஆமா வில்லினில் பாட,
வந்தருள்வாய் கலை மகளே,
ஆமா வந்தருள்வாய் கலை மகளே.
அதாகப்பட்டது நாங்க வந்து உங்களுக்கு உண்மை ஒண்ணு சொல்றோங்க, அத எல்லாரும் கேளுங்க.
நாங்க வந்து
உங்களுக்கு உண்மை ஒண்ணு சொல்றோங்க, அத எல்லாரும் கேளுங்க.
ஓ ஆரம்பிக்கலாமே.
நான் சில கேள்விய கேக்குறேங்க, அதுக்கு பதில சொல்லுங்க.
நாங்க பதில சொல்றோங்க, நீங்க கேள்விய கேளுங்க.
எல்லாரும் கையில இருப்பது
கடிகாரமா?
இல்லை இல்லை. படம் எடுப்பது
பாம்பா?
அட இல்லப்பா, தூக்கம் வரலையா அப்ப கையில எடுப்பது
மாத்திரையா?
அட போப்பா, நல்லதுக்கும் கெட்டதுக்கும் செய்தி சொல்வது
கைராசியா?
இல்ல இல்ல, அதுக்கும் மேல.
அதுக்கும் மேல என்னதான்ப்பா இருக்கு?
இரு இரு, இன்னும் விடுகதை முடியல. கையில வச்சுட்டு பேசுவோம், போற இடத்துக்கு எல்லாம் கொண்டு போவோம். அவ்வளவு ஏன், நம்ம இதய துடிப்பு மாதிரி இதயத்துக்கு பக்கத்திலேயே வச்சுப்போம்.
அட போப்பா, எதை கேட்டாலும் இல்லைன்னே சொல்றீங்க, என்னதான் அது? நீங்களே சொல்லிருங்க.
சொல்லிடுவோமா?
சொல்லிடுவோமே.
கையில இருக்கும் உலகம், அது இல்லைன்னா வரும் கலகம்.
ஆமா, கையில இருக்க உலகம், அது இல்லைன்னா வரும் கலகம்.
ஐயோ முடியல, சீக்கிரமா சொல்லுங்க.
அதுதான் கைபேசி, அது இருந்தா போயிடும் பசி.
ஆமா போயிடும் பசி.
அட இதுக்கு தானே அவ பீடிகையா, நான் கூட என்னமோ நினைச்சிட்டேன்.
என்னப்பா இதுக்குத்தானே இப்படி பொசுக்குன்னு சொல்லி புட்டா, இதுல எவ்வளவு நல்லது இருக்குன்னு தெரியுமா?
அது சரி, அதே அளவுக்கு எவ்வளவு கெட்டது இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
கதை கேளுங்க, கதை கேளுங்க, கைபேசியை பத்தி கதை கேளுங்க.
கதை கேளுங்க,
கதை கேளுங்க, கைபேசியை பத்தி கதை கேளுங்க. கைபேசி வந்தாலும் வந்துச்சு, கையில கடிகாரம் கட்டுறது போச்சு,
புத்தகம் படிக்கிறது போச்சு,
குழந்தைங்க விளையாடுறது போச்சு,
ரீசார்ஜ் செஞ்சு செஞ்சு கையில இருக்க காசும் போயே போச்சு, கண் பார்வை போச்சு போச்சு, கடைசியில நிம்மதியும் போயே போச்சு.
நல்லது கெட்டது செய்தி வர 3 நாள் ஆகும். அது அந்த காலம். ஆமா, அந்த காலம். நொடி பொழுதுல தெரிஞ்சுக்கிறது இந்த காலம். ஆமா, இந்த காலம். அமெரிக்கா நாட்டினிலே அத்தையத்த பார்த்தேங்க, எங்க அத்தையத்த பார்த்தேங்க, அட இங்கிருந்து பார்த்தேங்க, இங்கிருந்து பார்த்தேங்க.
ஆமா, இங்கிருந்து பார்த்தேங்க.
சிங்கப்பூர் நாட்டினிலே சித்தப்பாவை பார்த்தேங்க, எங்க சித்தப்பாவை பார்த்தேங்க, அட இங்கிருந்து பார்த்தேங்க.
ஆமா, இங்கிருந்து பார்த்தேங்க. வேற
2 வருஷமாக அந்த கொரோனா காலத்துல நம்ம குழந்தைங்க ஆன்லைன்ல படிச்சாங்க.
ஆமா, ஆன்லைன்ல படிச்சாங்க.
அது அப்பவே மறந்து போச்சு.
ஆமா, அது அப்பவே மறந்து போச்சு.
ஒரே ஒரு போனால பணம் பரிமாற்றம் செய்யலாமே.
ஆமா, பணம் பரிமாற்றம் செய்யலாமே.
மாற்றம் செய்யலாமே.
ஒரே ஒரு போன்னால அது வேற அக்கௌண்ட்டுக்கு போயிருமே.
ஆமா, வேற அக்கௌண்ட் போயிடும்.
ஆமா, அது அக்கௌண்ட்டுக்கு போயிடுமே. ஒரே ஒரு கிளிக்னால ஆன்லைன்ல பொருட்களையும் வாங்கலாமே.
ஆமா, ஆன்லைன்ல பொருட்களையும் வாங்கலாமே.
ஒரே ஒரு கிளிக்னால தரமில்லாத பொருளாகவும் இருக்கலாமே.
ஆமா, தரமில்லாத பொருளாகவும் இருக்கலாமே.
ஆமா, தரமில்லாத பொருளாகவும் இருக்கலாமே.
அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு.
ஆமா, அமிர்தமும் நஞ்சு.
போன பேசிக்கிட்டு போறதில்ல, டூ வீலர்ல போன பேசிக்கிட்டு போறதில்ல, ஒத்த உசுறு போச்சுங்க. ஆமா, ஒத்த உசுறு போகுதுங்க.
ஆமா, ஒத்த உசுறு போச்சுங்க.
நம்ம தொலைபேசியில பேசிக்கிற வரைக்கும் இவ்வளவு பிரச்சனை இல்லை. எப்ப தொலைபேசியை விட்டுட்டு கைபேசியில பேச ஆரம்பிச்சோமோ அப்ப ஆரம்பிச்சுட்டு தொல்லை.
ஆமா, அப்பா ஆரம்பிச்சது தொல்லை.
மனுஷனுக்கு மட்டும்தான் பாதிப்புனா பரவாயில்ல, இந்த கைபேசி கோபுரத்தினால சிட்டுக்குருவி செத்த செய்தி தெரியுமா?
ஓ, அப்படியா செய்தி?
வீட்டுல இருக்க மனுஷன் கிட்ட முகத்தை பார்த்து பேசுற காலம் போய் ஆளுக்கு ஒரு மூலையில கைபேசியை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கோம்.
ஆமா, உட்கார்ந்துருக்கோம்.
ஆமா, உட்கார்ந்திருக்கோம்.
அந்த மூலையில உட்காந்து அந்த செல்போனை தடவி தடவி அந்த மூளையும் செத்து போச்சு.
ஆமா, அந்த மூலையும் சேர்த்து போச்சு.
ஆமா, அந்த மூளையும் செத்து போச்சு.
பிள்ளைங்க ஓடி ஆடி விளையாண்டா பசித்தானா எடுக்கும்.
ஆமா, பசி தானா எடுக்கும்.
அதை விட்டுவிட்டு கைபேசியில விளையாண்டா பசி எங்க எடுக்கும்?
ஆமா, பசி எங்க எடுக்கும்? அப்புறம் காலத்துக்கும் கையில போனு, வாயில சோறு, உடம்புல நோய் தான்.
ஆமா, கையில போனு, வாயில சோறு, உடம்புல நோய் தான்.
கையில போனு, வாயில சோறு, உடம்புல நோய் தான். பெத்தவங்களை விட்டுட்டு பிரிஞ்சாலும் பிரிவாங்க, இந்த கைபேசியை விட்டுட்டு பிரியவே மாட்டேங்கிறாங்க.
ஆமா, பீரியவே மாட்டேங்கிறாங்க.
ஆமா, பிரியவே மாட்டேங்கிறாங்க.
இந்த ப்ளூவேல் விளையாட்டு வந்தாலும் வந்துச்சு, கோடிக்கணக்கான உசுரை எடுத்துட்டு போச்சு.
ஆமா, எல்லாத்தையும் கைபேசிலேயே பேசுறீங்க, கைபேசிலே கல்யாணத்துக்கும் அழைக்கிறீங்க, கைபேசிலே துக்கத்தையும் விசாரிக்கிறீங்க.
ஆமா,
அப்புறம் எப்படிங்க உறவு நீடிக்கும்? வாழ்த்தோ அனுதாபமும் நமக்கு கைபேசி மூலமா தானே வரும்.
அட ஆமா, உண்மைதான்.
புலனம் இல்லைன்னா இங்க எல்லாருக்கும் ஐம்புலனும் இல்லாத மாதிரி இருக்கு.
அது என்ன புலனம்?
அதுதான் வாட்ஸ்அப். வளையொலி இல்லைன்னா நமக்கு செவியொலி கேட்காது.
அது என்னங்க வலையொலி?
உங்களுக்கு தெரியாதா? அதுதான் யூடியூப். படவெறி இல்லைன்னா நமக்கு மடமடன்னு கோபம் வருது.
அது என்ன படவெறி?
அதுதான் இன்ஸ்டாகிராம். பருவத்தே பைசைன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால இக்காலத்து பிள்ளைங்க எதை எப்ப தெரிஞ்சுக்கணுமோ அதை அப்ப தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதனால கைபேசியை பேச மட்டுமே பயன்படுத்தினா நம்ம கரையில பாதுகாப்பா நிக்கிற மாதிரி. பாதுகாப்பா நிக்கிற மாதிரி.
அதை விட்டுவிட்டு மத்த எல்லாத்துக்கும் பயன்படுத்தினா நடுக்கடலை தவிக்கிற மாதிரி கரையேறுறது ரொம்ப கஷ்டம்.
ஆமா, கரையேறது ரொம்ப கஷ்டம். பிள்ளைங்க அழுவுறாங்கன்னு கைபேசிய கொடுக்காதீங்க. அரை மணி நேரம் அழுதா சோர்ந்து போய் அவனே நிறுத்திடுவான். ஆமா, அவனே நிறுத்திடுவான். சாப்பிட மாட்டான்னு கைபேசிய கொடுக்காதீங்க. பசிச்சா அவனே சாப்பிடுவான். வெளியே விளையாட விடுங்க.
ஆமா,
விளையாட விடுங்க. அதனால இங்க வந்திருக்கவங்க எல்லாருக்கும்
நாங்க சொல்ல வர்றது என்னன்னா, தயவு செய்து கைபேசிய
குழந்தைங்க கையில கொடுக்காதீங்க. அவங்க வளமான வாழ்க்கையை கெடுக்காதீங்க. வாழியவே பல்லாண்டு காலம் கைபேசி அளவா பயன்படுத்தி வாழியவே. வாழிய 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 வாழியவே. வாழிய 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 வாழியவே. வாழிய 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 வாழியவே. அனைவருக்கும் நன்றி.